வணக்க நண்பர்களே, இனி வரும் காலங்களில் நம்ம வீட்டில இருந்தே செய்யக்கூடிய 20 ஹோல்சேல்ஸ் ஐடியாவை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வர ஒவ்வொரு தொழிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான தொழில். அதில் எந்த தொழிலை நான் எடுத்து செய்ய போகிறேன், அதில் நீங்கள் எந்த தொழிலை செய்ய போறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இதில் நாம முதலாவதாக பார்க்க போகிறது கார்மெண்ட்ஸ் ஹோல்சேல் பிஸ்னஸ். நண்பா ரெடியாக இருங்க நண்பா, because இந்த பிஸ்னஸ் சரியான கையில் போனால் மணி லிட்ரலா பூரா ஆகும் பிஸ்னஸ். கார்மெண்ட் ஹோல்சேல் பிஸ்னஸ்னா இது ஸ்மால் பிஸ்னஸ் இல்லை நண்பா, இது ஃபாஸ்ட் ரொட்டேஷன் கொண்ட மணி மேக்கிங் மெஷின். லெசன், இந்தியாவில் தினமும் எத்தனை பேர் ட்ரெஸ் வாங்குறாங்க தெரியுமா? Office dress, college dress, kids wear, ladies wear, festival wear, இந்த இது பிசினஸ். இதுக்கெல்லாம் நாளுக்கு நாள் டிமாண்ட் அதிகமாயிட்டே இருக்கு. பட் ஸ்மார்ட் பீப்புள் என்ன பண்றாங்க? ரீட்டைல்கிட்ட போய் மார்ஜின் கொடுத்து மாட்டி கொண்டு இருக்காங்க. ஸ்மார்ட் ஹோல்சேல் பிளேயர்ஸ் என்ன பண்றாங்க? பல்கா போட்டு பிக் மார்ஜினை சேஃபா எடுத்துறாங்க. 20,000த்துல இருந்து 30,000க்கு மேல உங்கள்கிட்ட காசு இருந்துச்சுன்னா ஸ்டார்ட் பண்ணலாம். திருப்பூர், ஈரோடு, சூரத், கொல்கத்தா இங்க இருந்து நீங்க டைரக்டா சோர்சிங் பண்றீங்கன்னா மார்க்கெட்ல நீங்க தான் கிங்கு. எவ்ரி ஐட்டமுக்கு மார்ஜின் 30 ரூபால இருந்து 150 ரூபா வரை கிடைக்கும். ஆனால் என்ன தெரியுமா, வால்யூம் மாசிவாக இருக்கும் நண்பா. ஒரு சிங்கிள் ஷாப் ஓனர் கூட தினமும் 5,000த்துல இருந்து 10,000 வரை விலை கொடுத்து எடுத்துட்டு போவாங்க. கார்மெண்ட்ஸ் ஹோல்சேலுக்கு ஒரு சீக்ரெட் இருக்கு நண்பா. Quality plus consistency equal to life time customer. Once customer உங்க குவாலிட்டிக்கு செட்டில் ஆயிட்டா அவர்கள் மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட தான் வருவாங்க. ஃபெஸ்டிவல் டைம்ல ப்ராஃபிட்ல லிட்ரலா டபுள் ஆகும். கிட்ஸ் வியர் அண்ட் லேடிஸ் வியர்னா பாஸ் லெவலுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ நீங்க மார்க்கெட் ரிசர்ச் பண்ணுங்க, 5 to 10 shops list பண்ணுங்க, சேம் ஸ்டாக் எடுத்து கொடுங்க, அது போதும். உங்க ஏரியால கார்மெண்ட் சப்ளைக்கு நீங்க பிராண்ட் ஆகிடுவீங்க. Garment wholesale if you want daily movements equal to strong income. இதுதான் ரெடியான ஐடியா நண்பா. இரண்டாவது நம்ம பார்க்க போறது மொபைல் அசசரிஸ் ஹோல்சேல் பிசினஸ் நண்பா. நண்பா, இந்த பிசினஸ் ஒரு சீக்ரெட் கோல்டு மைன். எதுக்கு தெரியுமா? இந்தியாவில் 100 பேரில் 104 பேர் ஃபோன் வச்சிருக்காங்க. 100 பேர்ல 104 ஃபோன் வச்சிருக்காங்க நண்பா. இதுதான் உங்களை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போக போகுது. இது ஒரு பேசிக் நீட் நண்பா. அதனால மொபைல் அசசரிஸ் மார்க்கெட் நான் ஸ்டாப்பா டிமாண்ட் கொண்ட ஒரு பிசினஸ். இப்போ அமைதியா ஒரு விஷயம் கேளு நண்பா. Phone case, charger, cable, earbuds, temper glass இதெல்லாம் எவ்வளவு காசு கொடுத்து வாங்குறாங்க தெரியுமா? வெறும் 20 ரூபா தான். பட் விற்கிறது மக்கள்கிட்ட 120 ரூபாய்க்கு விற்கிறாங்க. மார்ஜின் தெரிஞ்சுன்னா அதிர்ச்சி ஆயிடுவீங்க நண்பா. சூரத், டெல்லி, சென்னை இந்த மாதிரி இடத்துல இருந்து நீங்க டைரக்டா ஹோல்சேல் வாங்கினீங்கன்னா 20,000த்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே ஒரு மாஸ் செட்டப் பண்ணி தொடங்கலாம் நண்பா. நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த பிசினஸ்ல மணி எப்படி வருது தெரியுமா? Fast rotation plus high margin. ஒரு ஷாப் ஓனருக்கு monthly 2 to 3 times stock வேணும். அவங்க உங்க ரெகுலர் கஸ்டமரா ஆயிடுவாங்க. அண்ட் பெஸ்ட் பார்ட் என்ன தெரியுமா? இதுக்கு ஸ்டோரேஜ் டென்ஷன் இல்லை நண்பா. ஸ்மால் பாக்ஸில் கூட நீங்க லேக்ஸ் கணக்கான ஒர்த்து ஸ்டாக்கை வைக்கலாம். இதில் ப்ளஸ்ன்னு பார்த்தோன்னா ஃபெஸ்டிவல் டைமில், காலேஜ் ரீஓப்பன் டைமில், நியூ ஃபோன் லான்ச் டைமில், இந்த டைம்லலாம் சேல்ஸு லிட்டரலி ஜம்ப் ஆகும் நண்பா. டெய்லி 5 to 10K turn over ஈஸியாகவே வந்து நம்ம எடுக்கலாம் நண்பா. வீக்கெண்ட்னாலே இன்னும் ஹெவியா இருக்கும். நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? 5 ஷாப்ஸை மட்டும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுங்க. 2 to 3 variety sample எடுத்து கொடுங்க. குவான்டிட்டி, பிரைஸ் போத் சரியா இருந்தா அவங்க உங்களையே பிடிச்சுக்குவாங்க. ஸோ நண்பா, if you want business with a massive demand, fast movement, crazy margin நண்பா, mobile accessories wholesale is a brilliant choice. இது கொடுத்து தள்ளு நண்பா, நீங்க எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த லிஸ்ட்ல மூணாவதா பார்க்க போறது பிளாஸ்டிக் ஹவுஸ் ஹோல்ட் ஹோல்சேல்ஸ் நண்பா. நண்பா, இந்த பிசினஸை நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. பிளாஸ்டிக் ஹவுஸ் ஹோல்ட்ஸ் ஐட்டம் என்னன்னா bucket, mug, boxes, basket, bowl, trays. இதெல்லாம் என்ன தெரியுமா? எவர்கிரீன் மூவிங் ப்ராடக்ட் நண்பா. எந்த சீசன், எந்த ஏரியா, எந்த எக்கனாமிக் டிமாண்ட் மட்டும் எப்பவுமே குறையவே குறையாது. நீங்க ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்க, ஒரு ஏரியால 10 கிராசரி ஷாப் இருந்தா அந்த 10 பேருக்கு மந்த்லி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் ஸ்டாக் வேணும். அதுதான் இந்த பிசினஸை டேஞ்சர்ஸ் லெவலுக்கு ஸ்கால் பண்ண போகுது. இப்போ மார்ஜின் பார்த்தா 25%ல இருந்து 40% வரை கிடைக்கும் நண்பா. பல்க் சப்ளைல இன்னும் அதிகமாக கிடைக்கும். இந்த பிசினஸோட பிளஸ்ஸே என்ன தெரியுமா? School, hotel, mess, PG, marriage hall, small shops எல்லாருக்குமே இது எப்போதுமே தேவைப்படும். நீங்க இந்த பிசினஸை 20K இருந்தாலே நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் நண்பா. மதுரையில் இருக்கிற புது மண்டபமும் அதே மாதிரி சென்னையில் இருக்கிற பாரிஸ்லையும் ரிச்சி ஸ்ட்ரீட் இந்த மாதிரி இடத்துல நீங்க ஹோல்சேலா பை பண்ணி நீங்க கடைகளுக்கு சப்ளை பண்ணலாம் நண்பா. இது ஒரு ஏரியா பேஸ்டு டாமினேஷன் பிசினஸ் நண்பா. ஒரு ஏரியாவில் என்ட்ரி எடுத்தீங்கன்னா ஷாப் ஓனர்ஸ் எப்போதுமே அதே சப்ளையரை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. Because daily use product என்பதனால தென் நீடட் கன்சிஸ்டன்சி. ஸோ நண்பா, low risk, high demand, fast rotation, சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் இதுதான் நண்பா. பிளாஸ்டிக் ஹவுஸ் ஹோல்ட் ஹோல்சேல் என்பது ஒரு சிறந்த தேர்வுன்னு நான் நினைக்கிறேன் நண்பா. இதை ட்ரை பண்ணீங்கன்னா ஹோம் ஸ்டேபிளாகவும் ஸ்கால்ப் செய்ய ஈஸியாகவும் இருக்கும் நண்பா. ரெடினா நானும் ரெடி. இந்த லிஸ்ட்ல நாலாவதா பார்க்க போறது ஸ்நாக்ஸ் ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூஷன் நண்பா. நண்பா, இன்னும் ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் மூவிங் பிசினஸ் சொல்ல போறேன். ஷாப்புக்கு போன உடனே கவுண்டர்ல ஃபர்ஸ்ட் என்ன பார்வைப்படுது? Chips, mixture, biscuit, chocolate, snacks. இந்த ப்ராடக்டை உலகமே சாப்பிடுது. அதனால தான் இந்த ப்ராடக்ட்டுக்கு டிமாண்ட் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கு. 20,000 நீங்க ஸ்டார்ட் பண்ண முடியும் நண்பா. லோக்கல் ஸ்நாக்ஸ் மேனுஃபேக்சரிங் யூனிட் ஒன்று கண்டுபிடிங்க. அப்பளம், காராச்சேவு, மிக்சர், கிரவுண்ட் நட், பர்ஃபி இது மாதிரியான பொருட்களை நீங்க ஃபேக்டரியில இருந்து டைரக்டா எடுத்து உங்களோட பக்கத்தில் இருக்கிற கடைகளுக்கு சேல் பண்ணலாம் நண்பா. இது நார்மலான பிசினஸ் இல்லை நண்பா, ஹை ரொட்டேஷன் பிசினஸ். நீங்க சப்ளை பண்றீங்க, ஷாப் ஓனர்கிட்ட 2 டேஸுக்கு ஒன்ஸ் கால் பண்ணுவாங்க, அண்ணா மிக்சர் முடிஞ்சிருச்சு, சிப்ஸ் முடிஞ்சிருச்சு, கொண்டு வாங்கன்னு. டெய்லி ஆர்டர் வந்து உங்களுக்கு கேரண்டீடா வந்துகிட்டே இருக்கு நண்பா. மார்ஜின் இந்த பிசினஸுக்கு எவ்வளவு மார்ஜின் கிடைக்குதுன்னா 15%ல இருந்து 30% வரை கம்ஃபர்டபுளா கிடைக்கும் நண்பா. சம் டைம்ல 40% வரை கூட உங்களுக்கு மார்ஜின் கிடைக்கும் நண்பா. இந்த பிசினஸ்ல வின் அடிக்க ஒரு சீக்ரெட் சொல்றேன் நண்பா. காம்போ பேக்கிங் கொடுங்க. 5 ஸ்நாக்ஸ் ஐட்டம் சேர்த்து ஒரு காம்போ பேக் கொடுங்க. 20 to 30 கொடுத்தீங்கன்னா போதும். Kids market, college area, tea shops எல்லாமே உங்களை தேடி வரும் நண்பா. இந்த பிசினஸை நீங்க தொடர்ந்து செய்யலாம் நண்பா. ஏன்னா தினமும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றவங்க நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு தான் போவாங்க. அதனால இந்த பிசினஸ்ல ப்ராப்ளம் எதுவுமே வராது. நீங்க தொடர்ந்து நம்பிக்கையோட செய்யலாம் நண்பா. இந்த பிசினஸ்ல நம்ம அஞ்சாவதா பார்க்க போறது pet food and pet accessories wholesales. நண்பர்களே, ஒரு பிசினஸ் சொல்றேன். இது மார்க்கெட்ல காம்படிஷன் குறைவு, டிமாண்ட் அதிகம், ப்ராஃபிட் அன்பிலீவபிள். பெட் மார்க்கெட்ல நுழைந்தா உங்க மந்த்லி இன்கம் செட்டில் ஆயிடலாம் நண்பா. ஏன் இந்த பிசினஸ் வந்து 2026ல Boom ஆக போகுது தெரியுமா? நம்ம இந்தியாவில் பெட் அடாப்டேஷன் கிரேசி கூடிட்டே வருது. டாக், கேட், பேர்ட்ஸ் ஒவ்வொரு வீட்லையும் ஒன்று இருக்கு நண்பா. பூனைக்கு 200 ஃபுட் வாங்குறாங்க. நாய் இருந்தால் 1000ல இருந்து 3000 வரை மாதம் வாங்குறாங்க, ஃபுட் வாங்குறாங்க. Pet food plus accessories equal to never ending நண்பா. கேரண்டடா இந்த பிசினஸை நீங்க பண்ணலாம். பெட் ஓனருக்கு இரண்டு ஹேபிட் என்ன தெரியுமா? ரெகுலர் பையிங், பிரைஸ் கேட்க மாட்டாங்க. நாய்க்கு பூனைக்கு உணவு வாங்குற போது மிக ரேரா தான் பார்கெயின் பண்ணுவாங்க. அதனால மார்ஜின் சாலிடா இருக்கும் நண்பா. ப்ராஃபிட் கணக்கு daily example, pet food pouch வந்து 20 பீஸ் வந்து 400 ரூபால இருந்து 700 ரூபா வரை ப்ராஃபிட் கிடைக்கும் நண்பா. டாய்ஸ் அண்ட் ட்ரேட் 300 ரூபாயில இருந்து 600 ரூபா வரை ப்ராஃபிட் கிடைக்கும். கலர்ஸ் ஷாம்பு 200 ரூபாயில இருந்து 500 ரூபா வரை ப்ராஃபிட் கிடைக்கும். டோட்டல் டெய்லி 1000 ரூபாயில இருந்து 1800 ரூபா வரை ப்ராஃபிட் கிடைக்கும் நண்பா. மந்த்லி ப்ராஃபிட் 30,000த்துல இருந்து 55,000 ரூபா வரை உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நம்ம எங்க தெரியுமா பை பண்ணலாம்? சென்னையில் இருக்கிற பெரம்பூர் பாரிஸ்ல, மும்பையில் இருக்கிற கிரவுட் ஃப்ரவுட் மார்க்கெட்ல, டெல்லியில இருக்கிற சாண்டர் பஜார்ல, பெங்களூர்ல இருக்கிற சிவஜங்கர்ல வந்து வாங்கிக்கலாம் நண்பா. வரிசையாக சப்ளையர் கனெக்ட் ஆவாங்க. காஸ்ட் 30% குறையும், ப்ராஃபிட் 2x double ஆகும் நண்பா. இந்த பிசினஸ் யாருக்கு பெஸ்டா அமையும்னா பிகினருக்கு, house wife, small budget entrepreneurs, college youngster, 9 to 5 job side income business தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஜீரோ ரிஸ்க் நண்பா. ஸ்டாக் டிமாண்ட் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். ஃபைனல் பவர் மெசேஜ் ஒன்று சொல்லிக்கிறேன் நண்பா. பெட் இண்டஸ்ட்ரி 2026-27ல் 2x growth அடையும்னு சொல்றாங்க நண்பா. நீங்க இப்பயே ஸ்டார்ட் பண்ணினீங்கன்னா உங்க ஏரியால நீங்க தான் கிங்கா இருக்க போறீங்க. இந்த ஐடியா யூஸ்ஃபுல்னா பெட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு இதுக்கான தெளிவான விளக்கத்தை சொல்றேன். இந்த லிஸ்ட்ல நம்ம ஆறாவதா பார்க்க போறது car accessories wholesales. Car population தினசரியுமே அதிகரித்து தான் இருக்கு. அதனால கார் அசசரிஸ் டிமாண்டு முடியவே முடியாது. Seat cover, perfume, cleaning kits, sunscreen, phone holders எல்லாமே குயிக்காக சேல் ஆகும். 20,000த்தில் நீங்கள் ஸ்மால் ஸ்டாக் வாங்கி ஸ்டார்ட் பண்ணலாம் நண்பா. Car door shops, garage, bike and car wash centre உங்கள் போஸ்ட் கஸ்டமர் கிட்ட கொடுங்க. இந்த பிஸ்னஸில் மார்ஜின் 30%லேருந்து 60% வரை கிடைக்கும் நண்பா. ஆன்லைன் ரீசெல்லருக்கு சப்ளை கொடுக்கலாம். 2026ல் ஆட்டோமொபைல் அசசரிஸ் ஒரு சூப்பர் ட்ரெண்டிங் நீச்சாக இருக்கும் நண்பா. Small product, high margin, low risk. இதுதான் இந்த பிசினஸோட பியூட்டி நண்பா. இந்த லிஸ்ட்ல நம்ம ஏழாவதா பார்க்க போறது லிமிடேஷன் ஜுவல்லரி ஹோல்சேல்ஸ் நண்பா. ஜுவல்லரியிலேயே பெண்கள் லவ் பண்ற கேட்டகரி. அதனால தான் லிமிடேஷன் ஜுவல்லரி எப்போதுமே டிமாண்ட் அதிகமாயிட்டே இருக்கு. ஹோல்சேல்ஸ் மார்க்கெட்ல எப்போதுமே ஃபயர் இருந்துட்டே இருக்கு நண்பா. பேங்கிள்ஸ், இயரிங்ஸ், ஹிப் செயின் எல்லாமே சூப்பர் ஃபாஸ்ட் மூவிங்கா இருக்கு நண்பா. இந்த பிசினஸ்ல மார்ஜின் 50%ல இருந்து 150% வரை வைக்கலாம். 20K இருந்தா இந்த பிசினஸை நீங்க ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. ஃபேன்சி ஸ்டோர், ஃபேட்டிக்யூ, ஆன்லைன் செல்லர்ஸ் உங்களுக்கு டார்கெட் கஸ்டமரா இருப்பாங்க நண்பா. அதிக டிசைன் வைத்திருப்பது சக்சஸ் கீ நண்பா. அதனால வந்து அதிகமான டிசைனை எடுத்து நீங்க சப்ளைட்ட கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டை வந்து நீங்க பார்க்கலாம் நண்பா. 2026ல் இந்த பிசினஸ் வந்து ஒரு டாப்ல இருக்குன்னு மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க நண்பா. இந்த பிசினஸ்ல நாம எட்டாவதா பார்க்க போறது பெர்ஃப்யூம் அண்ட் டியோடரண்ட் ஹோல்சேல்ஸ் நண்பா.
ரீசெண்ட் இயர்ஸில் பெர்ஃப்யூம் யூசேஜ் வந்து இந்தியாவுலேயே கிரேசியாக வளருது நண்பா. யூத்துக்கு ஒரு டெய்லி யூஸ் வந்து ப்ராடக்ட் ஆகி போச்சு இந்த பெர்ஃப்யூம். பெர்ஃப்யூம் ஹோல்சேல்ஸுங்கிறது மார்ஜின் 40%லேருந்து 50% வரை கிடைக்கும் நண்பா. 20,000 உங்கள்கிட்ட கையில் இருக்குன்னா இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் நண்பா. Beauty stores, super market, online resellers உங்கள் மெயின் பையர்ஸாக இருப்பாங்க நண்பா. பேக்கிங்கில் அட்ராக்ஷன் நல்லா கொடுத்தா கண்டிப்பாக வந்து இந்த ப்ராடக்ட்டை மக்கள் அதிகமாக வாங்க வாய்ப்பு இருக்குது. டிமாண்ட் முழு ஆண்டுக்கும் இருக்குது நண்பா. அஃபோர்டபுள் ப்ரைஸில் நீங்கள் விற்றீங்கன்னா 2026ல் இந்த பிஸ்னஸில் நீங்கள் ஒரு லட்சாதிபதி ஆகலாம் நண்பா. இந்த லிஸ்ட்டில் நாம் எட்டாவதாக பார்க்க போகிறது cloud pressed oil wholesale. Healthy life ஸ்டைலில் எல்லாருமே ட்ரெண்டுக்கு மாறிட்டு வராங்க. அதனால கிளவுட் பிரஸ்டு ஆயிலுக்கு ரிப்பீட்டட் ஆர்டர்ஸ் வந்து நான் ஸ்டாப்பாக இருக்கு நண்பா. கிரவுண்ட் நட், சீசம், கோகோனட் எல்லாம் ஹாட் செல்லர்ஸாக இருந்துட்டு இருக்கு நண்பா. இந்த பிஸ்னஸில் மார்ஜின் பார்த்தோன்னா 20%லேருந்து 30% வைக்கலாம். இந்த பிஸ்னஸை நீங்கள் 20,000த்துலேயே ஸ்டார்ட் பண்ணலாம் நண்பா. ஆர்கானிக் ஸ்டோர்ஸ், ஆன்லைன் கஸ்டமருக்கு சப்ளை செய்யலாம் நண்பா. மந்த்லி ரெக்கரிங் ஆர்டர்ஸ் வந்து கேரண்டீடாக உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். வெயிட் வைஸ் சேல்ஸ் என்பதனால இந்த பிஸ்னஸில் உங்களுக்கு லாஸ் இல்லை நண்பா. இந்த பிஸ்னஸ் ஒரு கஸ்டமர் பெற்றாலே ஒவ்வொரு மாதமும் ரிட்டனாக வாங்குவாங்க. அதுதான் இந்த பிஸ்னஸில் இருக்கிற மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். 2026ல் இது ஒரு பூமிங் நீச் நண்பா. இந்த லிஸ்ட்டில் நாம 10வதாக பார்க்க போகிறது paper cups and disposable wholesale. Hotel, tea shop, functions இந்த இடத்துக்குலாம் டிஸ்போசலுக்கு டிமாண்ட் முடியவே இல்லை நண்பா. Paper cups, plates, spoons, tissue roll இது எல்லாமே வந்து ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்டாக இருக்கு நண்பா. 20,000 உங்கள் கையில் இருக்குன்னா ஸ்டாக் வாங்கி இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பிஸ்னஸில் மார்ஜின் பார்த்தோன்னா 10%லேருந்து 25% வரை இருக்கு நண்பா. மாலி மிக அதிகமாகவே இருக்குது இந்த பிஸ்னஸ்க்கு. நீங்கள் 20 ஆர்டர் வந்தாலே மந்த்லி ப்ராஃபிட் ஹெவியாக கிடைக்கும் நண்பா. இதுதான் குயிக் மூவிங் ஹோல்சேல் பிஸ்னஸ் நண்பா. லாஸ் ஆல்மோஸ்ட் ஜீரோ நண்பா. தேவை எப்போதுமே இருக்கும். ஏன்னா இந்த பிஸ்னஸில் பொறுத்தவரை பொருள் கெட்டு போகிற பொருள் கிடையாது. நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சுருந்தாலே செல் பண்ணலாம் நண்பா.
இந்த பிஸ்னஸில் நீங்கள் எதை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் இதோட பார்ட் 2 வீடியோவை அடுத்த பதிவில் சந்திப்போம்.